الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين ومن اقتفى أثره الى يوم الدين أما بعد الله أن يا أرحلة نمدة يندى وأنا بين يردين أشهر أن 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 ஆடியோ வெளியிடப்படுகிறது வரக்கூடிய செவ்வாய் மொஹர்ரம் ஒம்போதாம் நாள் புதன்கிழமை மொஹர்ரம் பத்தாவது நாள் மொஹர்ரம் பத்தாவது தினத்திற்கு ஆஷூரா எனப்படும் நபிசல்லா அலை சொல்லம் அவர்கள் கூறினார்கள் மொஹர்ரம் பத்தாவது நாள் அதாவது ஆஷூராவுடைய நாள் நோன்பு நோற்பதானது கடந்த ஆண்டின் பாவங்களுக்கான பராய் பரிகாரமாக ஆகும் என்று நான் அல்லாவுடைய அருளின் மீது வைக்கிறேன் என்று சொன்னான் அவர்கள் மதியனா வந்தது முதல் அதாவது மதியனா வந்த மறு ஆண்டு முதல் மரணிக்கிற ஹிஜ்ரி பதினோராம் ஆண்டு வரை ஆஷுராவுடைய தினத்தில் பத்தாம் நாள் மட்டும் நோன்பு வைத்தாங்க பிறகு தாம் இறக்கு மரணிப்பதற்கு சில நாட்களுக்கு முன்னால் சொன்னாங்க அடுத்த ஆண்டு நான் ஹயாத் உயிரோடு இருந்தால் ஒம்பதாம் நாளும் சேர்த்து வைப்பேன் எனவே நீங்கள் ஒம்பது பத்து வையுங்கள் அல்லது பத்து பதினொன்று வையுங்கள் என்று சொன்னான் அந்த அடிப்படையில் வரக்கூடிய ஒம்பது பத்து வைக்கன் நினைப்பவர்கள் செவ்வாய் புதன் நோன்பு நோக்கவும் பத்து பதினொன்று வைக்க நினைப்பவர்கள் புதன் வியாழன் நோன்பு நோக்கவும் மொத்தத்தில் ஒரு சுன்னத்தான நிறைய நன்மைகளை பெற்றுத்தருகின்ற உன்னதமான ஒரு நாள் ஆஷுராவுடைய நாளுடைய நோன்பு தவறாமல் அனைவரும் இந்த நோன்பை நோற்று அதனுடைய பலனையும் அல்லாஹுடைய அருளையும் பெற முயற்சிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம் إِلَّا ملا اللَّهِ إِلَّا ننمي لَيْمْ عَلَيْهِ رَتَوْفِيقِينَ مَعْنَيْهُ لَكُمْ تَنْدَرُوا وآخر دعوانا أن الحمد لله رب العالمين